வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்காளர்களுக்கு விசேட அறிவித்தல். உத்தியோகபூர்வ தேர்தல்கள் முடிவுகள் வெளியாகும் நேரம் வெளியான அறிவிப்பு. தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவித்தல். நாடளாவிய ரீதியில் இதுவரை பதிவான வாக்குப்பதிவுகள். விசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியானது. வாக்களிக்க ஆர்வம் காட்டாத அம்பாறை மக்கள் வெறிச்சோடிய வாக்களிப்பு நிலையங்கள். வாக்கு அட்டை கிடைக்கப்பெறாத வாக்காளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இலங்கையை விட்டு தப்பியோடும் மஹிந்த சகாக்கள் விமான நிலையத்தில் சிக்கிய முக்கிய புள்ளி. யாழில் பரபரப்பு, வீடு எரிந்து பெண் பலி, நடந்தது என்ன? தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நடைபெற்று வரும் நிலையில் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக தேசிய அடையாள அட்டை அல்லது ஏதேனும் செல்லுபடியாகும் ஆவணத்தை கொண்டு செல்ல வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், பொது சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாளை அதிகாலை முதல் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உத்தியோகபூர்வ பெறுபேறுகள் அதிகாரிகளால் வழங்கப்பட்டதன் பின்னர் ஆணைக்குழுவினால் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். முப்பத்தி எட்டு வேட்பாளர்களின் பெறுபேறுகளும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் அதற்கு முன்னதாக தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளை வழங்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் போட்டித்தன்மைக்கு அமைய முன்கூட்டியே பெறுபேறுகளை வெளியிடக்கூடாது என ஆணைக்குழு வழங்கும் உத்தியோகபூர்வ முடிவுகளை மட்டுமே வெளியிடுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வேட்பாளர்கள் வாக்களிக்கும் புகைப்படங்கள் மற்றும் அதனுடன் தொடர்பான செய்திகளை இன்றைய தினம் சனிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி மாலை நான்கு மணிக்கு பின்னர் வெளியிடுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஊடகங்களிடம் வலியுறுத்தியுள்ளது. வாக்களித்ததன் பின்னர் வேட்பாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார். அனுமதி பெற்ற வேட்பாளர்கள் மாத்திரமே வாக்களிப்பு நிலையத்தில் வாக்கு சீட்டில் அடையாளமிடுவதை தவிர்த்து ஏனையவற்றை புகைப்படம் எடுக்க முடியும் என்பதுடன் எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் புகைப்படம் எடுக்க அனுமதி வழங்கவில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. அதேவேளை இன்று மாலை நான்கு மணி வரை மக்கள் தமது வாக்குகளை அளிக்க முடியும். இதன்படி நாடளாவிய ரீதியில் இன்று காலை பத்து மணி வரையான காலப்பகுதியில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம் பின்வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு வீதமும், கம்பகா மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து வீதமும், கேகாலை மாவட்டத்தில் பதினைந்து வீதமும், நுவரெலியா மாவட்டத்தில் முப்பது வீதமும், இரத்தினபுரி மாவட்டத்தில் இருபது வீதமும், அம்பாறை மாவட்டத்தில் முப்பது வீதமும், மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது வீதமும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து வீதமும், வவுனியா மாவட்டத்தில் முப்பது வீதமும், கொழும்பு மாவட்டத்தில் இருபது வீதமும், கண்டி மாவட்டத்தில் இருபது வீதமும், காலி மாவட்டத்தில் பதினெட்டு வீதமும், மாத்தறை மாவட்டத்தில் முப்பது வீதமும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினேழு வீதமும், குருநாகல் மாவட்டத்தில் முப்பது வீதமும், பொலனறுவை மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு வீதமும், மொனராகலை மாவட்டத்தில் இருபத்தி ஒரு வீதமும், பதுளை மாவட்டத்தில் இருபத்தி ஒரு வீதமும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு வீதமும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து வீதமும், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு வீதமும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருபத்தி ஏழு வீதமும், புத்தளம் மாவட்டத்தில் இருபத்தி மூன்று வீதமும், அனுராதபுரம் மாவட்டத்தில் முப்பது வீதமும், திருகோணமலை மாவட்டத்தில் முப்பது வீதம் என இன்று காலை பத்து மணி வரையான காலப்பகுதியில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல சேவைகளை அத்தியாவசிய சேவையாக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளும், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் எரிபொருளின் விநியோகம் அல்லது விநியோகம் தொடர்பான சேவைகளும் இவ்வாறு அத்தியாவசிய சேவைகளாக மாற்றப்பட்டுள்ளன. இந்த சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக மாற்றும் வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதியின் செயலாளர் இ எம் எஸ் பி ஏகநாயக நேற்று வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் அம்பாறை மாவட்டத்தில் சுமூகமாகவும் மந்தகதியில் இடம்பெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை, பொத்துவில், சம்மாந்துறை, கல்முனை ஆகிய தேர்தல் தொகுதிகளில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களில் வாக்காளர்கள் வாக்களிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்குச்சாவடிகளுக்கு போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கி வருகின்றனர். ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்களிப்பு நிலையங்களில் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் திகாமடுல்ல தேர்தல் தொகுதியில் நான்கு ஆசனங்களுக்காக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் அரசியல் கட்சிகளாகவும் பல சுயேட்சைகளாகவும் களமிறங்கியுள்ளனர். கல்முனை தேர்தல் தொகுதியில் எண்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பது பேரும், சம்மாந்துறை தேர்தல் தொகுதியில் தொன்னூற்றி ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு பேரும், பொத்துவில் தேர்தல் தொகுதியில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும், அம்பாறை தேர்தல் தொகுதியில் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டு பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் நூற்றி எண்பத்தி நான்கு அம்பாறை வாக்களிப்பு நிலையங்கள், தொன்னூற்றி மூன்று சம்மாந்துறை வாக்களிப்பு நிலையங்கள், எழுபத்தி நான்கு கல்முனை வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் நூற்றி எழுபத்தி ஏழு பொத்துவில் வாக்களிப்பு நிலையங்கள் உட்பட ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட உள்ளன. அத்துடன் சுதந்திரமானதாகவும் நடுநிலையாகவும் தேர்தலை நடத்துவதற்கான சகல நடவடிக்கையும் தேர்தல் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. மேலும் தேர்தல் கண்காணிப்பு பணிகளில் பெப்ரல் அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் ஈடுபட்டுள்ளன. எனினும் இன்று காலை வாக்களிப்பு ஆரம்பமான போதும் வாக்களிப்பு நிலையங்கள் மக்களின்றி வெறிச்சோடி காணப்படுவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உத்தியோகபூர்வ வாக்கு அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் இன்று தபால் நிலையத்துக்கு சென்று வாக்கு அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாக்கு அட்டையை பெறுவதற்கு அலுவலக நேரத்தில் தபால் நிலையத்துக்கு செல்லும் போது அடையாளத்தை உறுதிப்படுத்துவது கட்டாயமாகும் என பிரதி தபால் மா அதிபர் ரஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்கு அட்டைகளில் தொன்னூற்றி எட்டு வீதமானவை வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஆட்சியுடன் தொடர்புடைய பலர் நாட்டை விட்டு தப்பி செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள், மோசடிகளுடன் ஈடுபட்ட பலர் பல நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த மஹிந்த ஆட்சியின் போது சர்ச்சைக்குரிய நபராக டான் பிரியசாத் நாட்டை விட்டு தப்பி செல்ல முற்பட்ட வேளையில் தடுக்கப்பட்டுள்ளார். துபாய் செல்வதற்காக நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்ற டான் பிரியசாத் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இவர் நேற்று இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான இ கே அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று எல் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றம் விமான பயண தடை விதித்துள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதியன்று கொழும்பு காலி முகத்திடலில் இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் போது மீதே தாக்குதல் நடத்திய வழக்கில் ஆறாவது பிரதிவாதியாக டான் பிரியசாத் பெயரிடப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் போது பல்வேறு குற்ற செயல்களில் டான் பிரசாத் ஈடுபட்டுள்ளதாக பல குற்றச்சாட்டுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நேர்வேலி பகுதியில் இன்று அதிகாலை வீடு ஒன்று மர்மமான முறையில் எரிந்து ஒருவர் பலியாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த வீடு கல்வீடு என்பதனால் எவ்வாறு தீப்பற்றியது என்பது தொடர்பில் குழப்பம் நிலவுகின்றது. மேலும் யாழ்ப்பாண நேர்வேலியில் தனிமையில் வசித்து வந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வீடு தீப்பற்றி எரிந்துள்ளதாகவும் இதனால் தீயில் சிக்கி பெண் உயிரிழந்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வீட்டில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் எரிந்த நிலையில் வீட்டுக்கு வெளியில் காணப்பட்டுள்ளதுடன் வீட்டின் வாசலில் மிளகாய்த்தூள் காணப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. சம்பவ இடத்தில் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர், தடயவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் வீட்டுக்கு யாராவது தீ வைத்தார்களா அல்லது எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் வீடு தீப்பற்றி எரிந்ததா என்ற கோணத்தில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.